நாட்டுல எல்லாத்த பத்தியும் கருத்து சொல்றீங்க. இந்த டிவில வந்து கருத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, அவங்கள பத்தி உங்க கருத்து என்ன?
தமிழ்நாட்டு மக்களுக்கு தங்களுக்காக மற்றவங்க சிந்திக்கணும். அந்த விதத்தில் தங்களுக்காக மற்றவர்கள் பேசுகிறத தான் அவங்க ஒரு பொழுதுபோக்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அந்த பொழுதுபோக்குக்கு தீனி போடுறவங்க தான் இப்போ டிவியில் பேசுகிறவங்க எல்லாருமே.
ஒரு சிறிய புறாவுக்கு போரா பெரிய அக்கப்போராக அல்லவா இருக்கின்றது.
விஜயகாந்த், ஜெயலலிதா, கருணாநிதி ஆளுக்கு ஒரு அட்வைஸ் சொல்லுங்க.
உங்கள் கட்சி எம்எல்ஏக்கள் எல்லாருக்கும் ஒரு GPRS கருவி ஸ்கின்ல பொருத்துங்க. மக்களை நம்புங்க, சிபிஐ நம்பாதீங்க. அதிக புகழ்ச்சி ஜன்னியை உண்டாக்கும்.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
நீங்க ஹீரோவா நடிச்சா யார் ஹீரோயின்?
ஒரு ஹீரோயின் தான் அலோ பண்ணுவீங்களா?
இதுக்கு ஆசைய பாரு.
எனக்கு இப்போ ரொம்ப பிடிச்ச ஹீரோயின் வந்து அஞ்சலி தான்.
இலக்கிய உலகின் பவர் ஸ்டார்னு உங்களை சொல்லலாமா?
பவர் தான் எனக்கு இப்போ தேவையாக இருக்குது, ஸ்டார் தேவைக்கு முக்கியம் இல்லை.
பின் நவீனத்துவம்னா என்ன சார்?
தமிழர்களுக்கு தங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் இந்த எப்பவும் கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கோ. அந்த விதத்தில் தான் பின்னமெடுத்ததை பற்றி அவங்க தொடர்ந்து கடந்த 10-15 வருஷமாக கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை பற்றி நம்ம ஏன் இவ்வளோ கவலைப்படுறோன்னு தெரில.
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
பிஜேபி தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்க ஒரு ஐடியா கொடுங்களேன்.
அவங்க முதல்ல பேசுறதை நிறுத்தணும்.
வரும், ஆனா வராது.
சுயமரியாதைக்காக காதலியை இழந்திருக்கேன்னு கருணாநிதி சொல்லியிருக்காரே, நீங்க எப்படி எதை இழந்திருக்கீங்க?
நான் காதலிகள்கிட்ட நான் என்ன இழந்திருக்கேனே தவிர நான் காதலிகள் இழந்ததில்லை.
ஏ சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுற பார்த்தே இல்லப்பா.
அன்புமணி நினைச்சா ஒபாமா கிட்ட பேசுவேன்னு சொன்னாரே, அவரோட இந்த அரசியல் வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அன்புமணி ஒபாமா கிட்ட பேசலாம் வந்துட்டு, ஆனால் ஒபாமா வந்து அன்புமணி கிட்ட பேசுவாராங்கிறது தான் முக்கியம்.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
ஜெயலலிதா, ராமதாஸ், அழகிரி, காடுவெட்டி குரு இவங்களோட ஸ்மார்ட் போன்ல உங்க ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ்லாம் தானா அப்டேட் ஆகுற மாதிரி செஞ்சுட்டா என்ன ஆகும்?
யார் முந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க கையால் சாவேன்.
அவ்வளவு சத்தமாவா கேக்குது?
இவர்களில் சிறந்த தலைமை பண்பு யாருக்கு இருக்கிறது? Thangabalu, Gnanadesikan, G K. Vasan, Karthi Chidambaram.
Thangabalu, ஏன்னா எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாப்புல.
அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா.
உங்க வீட்ல ராத்திரி ஏசி ஓடலைன்னு நீங்களே லைன்மேனுக்கு லஞ்சம் கொடுத்திருக்கீங்க. இந்தியன் அந்நியன் உங்களை யார்கிட்ட புடிச்சு கொடுக்கறது?
நான் ஒரு இந்தியனாவோ அந்நியனாவோ மாறிடக்கூடாதுங்கிறக்காக தான் நான் அந்த லஞ்சத்தையே கொடுத்தேன். அந்த அளவுக்கு என்னை வந்து வெறுப்பேற்றுனாங்க.
4 பேர் சாப்பிட உதவுன்னா எதுவுமே தப்பு இல்லை.